ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள். இப்போ வந்து ஒரு சிவன் கண் கூட போடலாம். இப்போ வந்து ப்ளூ, பிளாக்கு, அதோட இந்த சாண்டல் கலர், இது மூணுத்தையும் சேர்த்து இப்போ போடலாம். எப்படி போடுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு பாருங்கள், நான் ஒயர் கட் பண்ணி வச்சுட்டேன். ப்ளூ கலரில் வந்து பதினஞ்சு ஒயர் கட் பண்ணியிருக்கேன். பிளாக் கலரில் பத்து ஒயர் கட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம வந்து ப்ளூ கலர் ரன்னிங் ஒயர் எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு வந்து ஒரு நார்மல் not போட்டுக்கணும். போட்டாச்சு. அதுக்கு அடுத்தது வந்து இப்போ சிவன் கண் நாட் போடணும். இப்போ வந்து இந்த ஒயரை வந்து பேக் சைடில் வச்சுக்கணும். வச்சுட்டு இந்த ரன்னிங் ஒயரை வந்து இது போல் வந்து நம்ம ஒரு சுற்றி இந்த கேப்குள்ளே விடணும். விட்டுட்டு இந்த ஒயரை நல்லா இழுத்துட்டு இப்போ வந்து இந்த ஒயரை இந்த ஹோல்குள்ளே விட்டு இழுக்கணும். இழுத்துட்டு டைட் பண்ணணும். இப்போ சிவன் கண் முடிச்சு போட்டாச்சு. பாருங்கள், இந்த ஃபஸ்ட் லைன் வந்து எப்பயுமே சமமாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒயர்லாம் வந்து நம்ம செக் பண்ணிக்கணும். அடுத்து நார்மல் not போடணும். அடுத்து சிவன் கண் போடணும். இது போல் நான் வந்து அஞ்சு not join பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அதுக்கடுத்தது பிளாக் கலர் ஒயர் எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு இது போல் நம்ம வந்து சிவன் கண் நாட் போடணும். இப்போ பிளாக் கலரில் வந்து அஞ்சு ஒயர் ஜாயின் பண்ணணும். அதுக்கடுத்தது ப்ளூ கலரில் அஞ்சு ஒயர் ஜாயின் பண்ணணும். இப்போ இதே போல் நான் ஜாயின் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போது கட் பண்ண ஒயர் எல்லாத்தையும் நம்ம வந்து சேர்த்தாச்சு. அதுக்கடுத்து ப்ளூ கலர் ரன்னிங் ஒயர் எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு இந்த போல் சைடில் விட்டுறணும். சைடில் விட்டுட்டு இப்போ என்ன பண்ணணும், இப்போ வந்து இந்த ஓரத்தில் சிவன் கண் நாட் வரும்.
அடுத்து Normal knot. இதே போல் இந்த லைன் ஃபுல்லாக போடணும். இப்போ பாருங்கள், இது ஃபுல்லாக நான் போட்டு முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு சைடில் இருக்க ஒயர் அளவுக்கு இப்போ நம்ம வந்து கட் பண்ணிடணும். இப்போ பாருங்கள், இதுதான் வந்து நமக்கு சென்டர் லைனு. ஃபஸ்ட்டு போட்டது தான் நமக்கு வந்து சென்டர் லைனு. இப்போ அதுக்கு நம்ம வந்து ஒரு அடையாளப்படுத்துறதுக்காக ஒரு முடிச்சு போட்டு வச்சுக்கலாம். இப்போது இந்த சென்டர் லைன்லேருந்து மேலே ரெண்டு லைனு, கீழே ரெண்டு லைன் போட்டுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அஞ்சு லைன் போட்டாச்சு மொத்தம். ப்ளூ கலர் ரன்னிங் ஒயர் வச்சு போட்டு முடிச்சாச்சு. அதுக்கடுத்தது பிளாக் கலர் ரன்னிங் ஒயர் எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு இப்போ பிளாக் கலர் ரன்னிங் ஒயர் வச்சுட்டு இப்போ நம்ம வந்து மேலே மூணு லைனு, கீழே மூணு லைன் போடணும். இப்போ நான் மொத்தமும் போட்டு காமிச்சு போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோதான், போட்டு முடிச்சாச்சு. ப்ளூவில் வந்து அஞ்சு லைனு, பிளாக்கில் வந்து கீழே மூணு லைனு, மேலே மூணு லைன், மொத்தம் வந்து பதினோரு லைன் போட்டிருக்கிறேன் அடி. அதுக்கடுத்தது இப்போ நம்ம வந்து ப்ளூ கலர் ரன்னிங் ஒயர் எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு இந்த கூடையை வந்து நம்ம ஏணிப்படி முடிச்சு வச்சு தான் போட போகிறோம். அதனால் வந்து நம்ம எங்கே வேணால் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அது ஸ்டார்ட் பண்ணுற இடம் வந்து நார்மல் நாட்டில் நம்ம வந்து தொடங்கணும்.
அவ்வளோதான், அப்படியே போட்டுக்கிட்டே வர வேண்டியது தான். இப்போ நான் அந்த லாஸ்ட்டில் போட்டுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ போட்டு முடிச்சாச்சு. இப்போ பாருங்கள், கடைசியில் இப்போ வந்து நமக்கு நார்மல் நாட்டில் வந்து முடியுது. அதுக்கடுத்து இந்த பக்கமும் வந்து நமக்கு நார்மல் நாட்டு தான் வரும். அதனால் என்ன பண்ணணும், நம்ம வந்து அந்த இடத்துல வந்து ஒரு ஒயர் சொருகிக்கணும். சொருகிட்டு நம்ம வந்து போடணும். இப்போ இந்த ஒயர் சொருகிறது எப்படின்னு காட்டுறேன் பாருங்கள். இப்போ சைடில் இருக்குது பார்த்திங்களா, அந்த ஒயர் அளவை விட கொஞ்சம் சொருகிறதுக்கு கொஞ்சம் சேர்த்து கட் பண்ணிக்கணும். கட் பண்ணிவிட்டு ஒயரை வந்து இந்த மாதிரி கொஞ்சம் ஷார்ப் பண்ணிவிட்டு இப்படி பேக் சைடில் வந்து இப்போ நம்ம திருப்பி ஒயரை திருப்பி சொருகி விடணும். ஒரு அஞ்சு ஆறு நாட்டுக்கு நம்ம வந்து நல்லா சொருகி விட்டுறலாம். இப்போது சொருகி முடிச்சாச்சு. இப்போ இந்த பக்கம் திருப்பிக்கணும். திருப்பிட்டு இப்போ பாருங்கள், இந்த பிளாக் ஒயருக்கு பின்னாடி வந்து இந்த ப்ளூ கலர் இருக்குது பார்த்தீங்களா. இப்போ அந்த ப்ளூ கலர் ஒயரில் வந்து சிவன் கண்ணாட் போடணும். இப்போ இந்த இடத்துல வந்து மூளை திருப்பியாச்சு. இப்போது அதுக்கடுத்து அந்த பக்கத்தில் இருக்க பிளாக் ஒயர் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து இப்போ நம்ம நார்மல் not போடணும். அவ்வளோதான். இப்போ என்ன பண்ணணும், நம்ம எப்பயும் போல் மாற்றி மாற்றி போட்டுட்டு வரணும்.
இப்போ இந்த லாஸ்ட்டில் வந்த பிறகு அதே போல் பாருங்கள், இந்த இடத்துல வந்து நார்மல் not போடணும். பக்கத்துலேயும் நார்மல் not வருது. அதனால் அந்த மூலையிலையும் நம்ம வந்து ஒரு ஒயர் சொருவிக்கணும். இது போல் நம்ம வந்து நாலு பக்கமும் ஒயர் சொருவிட்டு போடணும். இப்போ நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன் பாருங்கள். ஆறு லைன் போட்டாச்சு. இப்போது இந்த ரன்னிங் ஒயரை வந்து ப்ளூ கலர் ரன்னிங் ஒயரை கட் பண்ணிடணும். அதுக்கடுத்தது பாருங்கள், இந்த சாண்டில் கலர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஒயர் எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு கொஞ்சம் சொருகிறதுக்கு ஒயர் விட்டுட்டு எப்பயும் போல் நம்ம வந்து போட வேண்டியது தான். இப்போது இந்த சாண்டில் கலர் ரன்னிங் ஒயர் வச்சுட்டு ரெண்டு லைன் போடணும். இப்போ ரெண்டு லைன் போட்டு முடிச்சுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். போட்டாச்சு. அதுக்கு அடுத்தது ப்ளூ கலர் ரன்னிங் ஒயர் வச்சு மறுபடியும் போடணும். இப்போ இந்த ப்ளூ கலர் ரன்னிங் ஒயர் வச்சு ஆறு லைன் போட்டுட்டு அதுக்கப்புறம் ரெண்டு லைன் வந்து சாண்டில் போடணும். அப்புறம் ப்ளூ கலர் போடணும். இப்போ நான் போட்டு முடிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ போட்டு முடிச்சாச்சு. இப்போ இந்த ஒயரெல்லாம் வந்து நம்ம உள்ளுக்குள்ளே சொருகணும்.
எப்பயும் போல் வந்து நம்ம மூணாவது நாட்டில் தான் சொருகணும். ஆனால் இது வந்து எப்படின்னா மாற்றி மாற்றி ஜிக்ஜாக் மாடலில் நம்ம வந்து சொருகி விடணும். இப்போ பாருங்கள், இப்போ மூணாவது நாட்டில் வந்து இப்போ இந்த பக்கம் சொருகிறோம் பார்த்தீங்களா. அடுத்தது வந்து அந்த ஒயரை அப்படியே வந்து லெஃப்ட் சைடு இந்த பக்கமாக திருப்பி சொருகணும். அதை நல்லா இழுத்துட்டு மறுபடி ரைட் சைடு பக்கம் வந்து சொருகி விடணும். இதே போல் நம்ம வந்து ஒரு அஞ்சு ஆறு நாட்டுக்கு நம்ம சொருகி விட்டுடலாம். இப்போ நான் எல்லாத்தையும் சுற்றி உங்களுக்கு சொருகிட்டு நான் காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோதான், இப்போ சொருகி முடிச்சாச்சு. ஒயரெல்லாம் கட் பண்ணியாச்சு பாருங்கள். இது போல் தான் இருக்கும். இந்த மெஷர்மெண்ட்டில் நீங்கள் போட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ கூட என்னுடைய அடிபாகம் பாருங்கள். அவ்வளோதான். Thank you.